நம்ம தலைவர் ருத்துராஜ் என்னமா ஃபார்மில் இருக்காருங்க. துலீப் ட்ரோஃபியில் வச்சு செஞ்சிட்ருக்காருங்க. எல்லாருமே அலறிட்டு இருக்காங்க. ஆமாங்க, பிரைன் லாராவுடைய ரெக்கார்டாகவே பிரேக் பண்ணுற அளவுக்கு ஒரு திறமை வாய்ந்த பேட்ஸ்மேனாக இன்றைக்கி வரைக்கும் ருதுராஜ் கெய்க்வாட் இருக்கார். கோலிக்கு அடுத்தபடியாக ஒரு தரமான வீரராக ருதுராஜ் கெய்க்வாட் வலம் வந்துட்டே இருக்கார். அவரை ஏன்டா நீங்கள் இந்தியன் டீமில் எடுக்காமல் விடுறீங்க அப்படின்னு தான் எல்லாருமே ஒரு கேள்வியாக எழுப்பிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம தலைவர் மத்திய பிரதேசத்துக்குமாகட்டும் சென்னைக்காகட்டும் கேப்டனாக இருக்கார். அப்படி இருக்கும்போது அவருக்கு கேப்டன் பதவியெல்லாம் கொடுக்குறாங்க. அவருடைய கேமை பார்த்து அவருடைய கேமு வேறு லெவலில் இருக்குது. ஐபிஎல் சீசன்லேயும் இப்போ ஒரு 3 வருஷமாக வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அப்போ ஏன்டா இவனை வந்து இந்தியன் டீம் கூப்பிட்டு ஆட வைக்க மாட்டேன்றீங்க? தேவையில்லாதவங்களெல்லாம் இவனையும் ஆட தெரியாதவங்களெல்லாம் ஆட வைக்கிறீங்க. இவர் தரமான ஃபார்மில் இருக்கார் ருதுராஜ் கெய்க்வாட். அவரை கூப்பிட்டு இந்தியன் டீமில் ஆட வைக்காமல் மற்றவனுக்கெல்லாம் சான்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க. என்னன்னு புரியல. கம்பீர் வந்து என்ன பண்ணுறாருன்னு தெரியல. அவர் வந்த உடனே இந்தியன் டீமில் பல மாற்றங்கள் பல குழப்பங்களை வந்து ஏற்படுத்திட்டார். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுலே வந்து புறக்கணிக்கிற அளவுக்கு அவர் அப்பேற்பட்ட ஆள் அவர் அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் போச்சு. நான் வந்து ரிட்டையர்மெண்ட் அறிவிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வெளியானது. ஆனால் ருதுராஜ் கெய்க்வாட் அவர் அடிக்கிற அடியிலே வந்து கூப்பிட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு அவர் இந்தியன் டீமில் ஆட வைக்கல. ருதுராஜ் கெய்க்வாட் வேறு லெவலில் இருக்கார். அதனால் கண்டிப்பாக கம்பீர் அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தே ஆகணும். கதவுகள் திறந்தே இருக்குது அவருக்கு. ஏன்னா இப்போ வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸு துலீப் ட்ரோஃபியில் வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக அவர் இந்தியன் டீமில் எல்லா ஃபார்மேட்லையும் ஆடக்கூடிய கெப்பாசிட்டி ருதுராஜ் கெய்க்வாட் இருக்குது. அதை வந்து இந்தியன் டீமும் ஆகட்டும், இந்தியன் டீம் கோச் கௌதம் கம்பீர் ஆகட்டும் கண்முழிச்சு பார்க்கணும். யார் யாரெல்லாம் வந்து ரெக்கமெண்டேஷன் வரவங்க எல்லாருக்கும் சான்ஸ் கொடுக்குறது முக்கியமில்லை, நல்லா விளையாடுறவனுக்கு சான்ஸ் கொடுக்கணும்ல அப்படின்றது எல்லாருடைய கருத்துக்களாக மக்களுடைய கருத்துக்களாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ருதுராஜ் கெய்க்வாட் இந்தியன் டீமில் விளையாடியே ஆகணும் என்பது தான் முக்கியமான விஷயம். கூடிய விரைவில் ஐபிஎல் தொடங்க போகுது. அந்த ஐபிஎல்ல வந்து மீண்டும் கேப்டனாக ருதுராஜ் கெய்க்வாட் சிஎஸ்கே அணிக்கு தக்க வைக்கப்பட்ட வீரராக இருக்க போகிறாரு. என்னதான் கேப்டன்சி வந்து ஃபஸ்ட் டைம் வந்து கொடுத்தாலுமே வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். பட் இருந்தாலும் ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் வெளியே போனோமே தவிர மற்றபடி அவருடைய கேப்டன்சி வேறு லெவலில் இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த சீசனும் சூப்பராக கேப்டன்ஷிப் பண்ணுவார். அதே மாதிரி டொமஸ்டிக்லேயும் அவர் கேப்டனாக இருக்கார். கண்டிப்பாக இந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சுருக்காங்கன்னா அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் வந்து அவர் காட்டியிருக்காரு. உண்மையாகவே அந்த அளவுக்கு அவருடைய பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்திருக்கு. கேப்டன் பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருந்திருக்கு. இப்படியெல்லாம் இருக்கும்போது ஏன் இந்தியன் டீம் இடம் கிடைக்கல என்பது தான் எல்லாருடைய மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. கண்டிப்பாக கௌதம் கம்பீர் அவர்கள் இந்த டைம் வந்து அவருக்கு சான்ஸ் கொடுத்தே ஆகணும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஜிம்பாப்வே தொடரில் வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் வந்து அவர் கொடுத்துருந்தாரு. அப்படி இருக்கும்போது அவரை வந்து ஸ்குவாடில் கூட எடுக்கல. அப்படி என்னடா டீம் எடுத்துகிட்டு போகிறீங்க, கில்லு வந்து பர்ஃபார்மன்ஸே பண்ண மாட்டேன்றாரு, அவருக்கு வந்து சான்ஸை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நிறைய கேள்விகள் வருது. இந்த டைம் கண்டிப்பாக ருதுராஜ் கெய்க்வாட் அவர்களை இந்த வங்கதேச T20 சீரீஸ்க்கு அவரை செலக்ட் பண்ணலன்னா வச்சிங்களே கண்டிப்பாக வேறு மாதிரி நடக்கும் அப்படின்றது தான் எல்லாருடைய மைண்ட் வாய்ஸாக இருக்க போகுது. கம்பீர் வந்து இப்படியே பண்ணிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கேன், அவர் வந்து கம்பீர் வந்து என்றைக்குமே கோச் ஆகிறதுக்கெல்லாம் அவருக்கு தகுதி இல்லை அப்படின்ற மாதிரியே சொல்கிறாங்க. ராகுல் டிராவிட் சீக்கிரமாக கூட்டின்னு வந்து ஸ்குவாடில் போடுங்க. அவர் இருக்கிற வரைக்கும் நல்லா சான்ஸ் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ சுத்தமாக வந்து இவர் வந்துட்டாருன்னா அவருக்கு பிடிச்சவங்களுக்கு தான் சான்ஸ் கொடுப்பாரு, மற்றவங்க எல்லாருக்கும் கொடுப்பாங்களா? ஒரு 2 மேட்ச் பர்ஃபார்மன்ஸ் பண்ணலன்னு சொல்லிட்டு தூக்கி வெளியே உட்கார வச்சுட்டாங்க. கேஎல் ராகுல் வந்து அந்த அளவுக்கு வந்து அவருடைய ஃபிஃப்த்து இதில் டவுனில் வந்து வேறு லெவலில் ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்காரு. அது இல்லாமல் ஆவரேஜ் வேறு லெவலில் வச்சிருக்காரு. அன்றைக்கி ஒரு மேட்ச் ஆடலன்னு சொல்லிட்டு அவரை தூக்கி வெளியே உட்கார வச்சுட்டு இந்தியன் டீம்லேயே அவர் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிடக்குறாங்க. என்னன்னு ஒன்றும் புரியல போங்க. இப்போ இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் கெய்க்வாட்டு இவர் இப்படியே ஆடிட்டு இருந்தாருன்னா ஒரு கட்டத்துக்கு இந்தியன் டீம் அவருக்கு வாய்ப்பு கொடுத்து தான் ஆகணும். கொடுக்கலன்னா அப்போ வந்து ரசிகர்களுடைய நிலைமை என்னன்றது அப்புறமா புரிஞ்சுப்பாங்க. ஓகே மக்களே, ருத்ராஜ் கெய்க்வாட்டு இப்படி அவருடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்து உங்களுடைய கருத்து என்னன்றதை சொல்லுங்கள்.